இந்த செஷனில் நாம் we are going to analyse the connection between Indian spirituality and patriotism. உலகத்தில் எந்த நாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கும் பேட்ரியாட்டிசத்திற்கும் தொடர்பு இருக்காது. ஆனால் இங்கே இந்தியாவுடைய the situation is entirely different. ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கும் பேட்ரியாட்டிசத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. இப்போது ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸ் இந்தியாவில் இருக்கிறவங்க நிறைய பிரிவினர் இருக்காங்க. சிலர் துவைதின்னு சொல்லப்படுவார்கள், சிலர் அத்வைதின்னு சொல்லப்படுவார்கள், சிலர் விசிஷ்டாத்வைதின்னு சொல்லப்படுவார்கள், சிலர் சக்தி உபாசகராக இருக்கலாம், சிலர் முருகனை வழிபடக்கூடியவர்களாக இருக்கலாம், சிலர் விஷ்ணுவை வழிபடக்கூடியவர்களாக இருக்கலாம், சிலர் விநாயகரை வழிபடக்கூடியவர்களாக இருக்கலாம். எந்த ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸில் ஈடுபடுறதாக இருந்தாலுமே கூட அவங்களுக்கும் அவங்க ஃபாலோ பண்ணுற ப்ராக்டிஸுக்கும் பேட்ரியாட்டிசத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. நாம் இப்போ அதை ஒவ்வொன்றா அனலைஸ் பண்ண போகிறோம். Now we are taking the example of Adi Shankara. Adi Shankara அவர் எந்த ஊரை சேர்ந்தவர்? கேரளாவில் காலடி அப்படிங்கிற ஊரை சார்ந்தவர். அவரெல்லாம் the great soul, சாக்ஷாத் சிவனே ஆதிசங்கரராக வந்தார். ஆனால் அவருடைய நடைமுறை வாழ்க்கை பாருங்க, அவர் பாரதம் பூரா சுற்றி வந்தார். ஏன் பாரதம் பூரா சுற்றி வரணும்? நல்லா யோசிச்சு பாருங்க. காலடியிலேயே இருந்து கொண்டு அவர் முக்தி வாங்கியிருக்க முடியாதா? அப்படி இல்லை. அவர் பாரதம் பூரா சுற்றி வந்தது மட்டும் இல்லை, நாட்டினுடைய 4 எல்லைகளில் 4 மடங்களை ஸ்தாபிச்சார். இப்போ அத்வைதா இருக்கிறவங்க they are expected to visit or travel to the four mutts established by Adi Shankara. அதனால அத்வைதியாக இருக்கிறவர்கள் அந்த 4 மடங்களுக்கும் போகணும் அப்படின்னு முடிவு பண்ணி போனால் என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம பாரத நாட்டை முழுமையாக வளம் வந்துருவாங்க. சிருங்கேரியில் ஆரம்பித்து குஜராத் கோஸ்டோ அல்லது ஒரிசா கோஸ்டோ போய் அப்புறம் உத்தரகாண்ட் ஜோதிர்மத் போனாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு நாட்டை முழுமையாக வளம் வந்துருவாங்க. இது துவைதிகளை அத்வைதிகளை பொறுத்த வரைக்கும். அடுத்தது நாம் யாருக்கு வரோம்? துவைதி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷ்ணு வழிபடுறவங்கள வர்றோம். விஷ்ணுவை வழிபடுறவங்களுக்கு வரோம். விஷ்ணுவுடைய ஸ்தலங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பாரத நாடு பூரா 108 106 ஸ்தலங்கள் இருக்குது. மொத்தம் 108. அதில் 106 மட்டும்தான் நம்ம போக முடியும். 107வது அப்படிங்கிறது பார்க்கடல், அது இந்த உடலோடு நம்ம போக முடியாது. 108ங்கிறது வைகுண்டலோகம், அங்கேயும் இந்த உடலோட நம்ம போக முடியாது. நம்ம இந்த உடலை விட்டதுக்கு அப்புறம் தான் போக முடியும். மற்ற 106 ஸ்தலங்கள் இருக்குன்னு வச்சு எடுத்துக்கிட்டீங்கன்னா 106 ஸ்தலங்கள் தமிழ்நாட்டிலிருந்து ஆரம்பித்து பாரத தேசம் பூராமும் ஈக்குவலாக பரவி இருக்கு.
அதில் ஒரே ஏன்னா எல்லாத்தையும் என்னால் மென்ஷன் பண்ண முடியாது. இப்போ அதில் முக்கியமான சில ஸ்தலங்களை மட்டும் நான் குறிப்பிட்றேன். முக்திநாத் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. இந்த முக்திநாத் எங்கே இருக்குது? நேபாள். நேபாளில் வந்து ஹிமாலயாஸில் இருக்குது. இப்போ அங்கே போனீங்கனாலும் அங்கே டெம்பரேச்சர் வந்து மேபி -3 or -4 decrease இருக்கும். அங்கே சாலக்கிரம மூர்த்தியாக நாராயணன் அங்கே இருக்கார். அங்கே பாருங்க, அங்கே 2000 3000 வருஷத்திற்கு முன்னாடியே பெரியாழ்வார் திருமங்கை ஆழ்வார் அங்கே போய் அங்கே இருக்கிற நாராயணனை தரிசனம் பண்ணிட்டு மங்களசாசனம் செய்து பாடல்கள் பாடியிருக்காங்க. நீங்கள் 4000 திவ்ய பிரபந்தம் எடுத்து பார்த்தீங்கன்னா சாலாகிரம அப்படிங்கிற அந்த பாடல்கள் பார்த்தீங்கன்னா திருமங்கை ஆழ்வாருடைய பாசுரங்கள்லையும் வரும், பெரியாழ்வாருடைய பாசுரங்களையும் வரும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இப்போ அந்த முக்திநாத் போகணும் அப்படின்னு சொன்னால் நாம் நேபாளில் காத்மண்டுக்கு போய் அங்கே போக்ரா அப்படிங்கிற இடத்துக்கு போய் அங்கே இருந்து ஒன்றா ஃப்ளைட்டுலேயோ அல்லது ஃபோர் வீல் டிரைவ்லேயோ போகணும். என்ன காரணம்னா ஃப்ளைட்டில் போகிறது வந்து அங்கே அவ்வளோ சேஃப் இல்லை. என்ன காரணம்னா அங்கே கிளைமேட் அடிக்கடி சேஞ்ச் ஆகும். அதனால் கிளைமேட்டில் வந்து கொஞ்சம் சுச்சுவேஷன் சரியில்லைன்னா ஃப்ளைட் போகாது. அதனால் it is safe to travel by four wheel drive, either by Scorpio or Bolero. நீங்கள் அங்கே போக்ராவிலிருந்து 160 கிலோமீட்டர் நீங்கள் வந்து you have to travel in a ghat road. You cannot say it is road at all. நீங்கள் பார்த்தீங்கன்னா வண்டி ரோட்டில் போகுதா அல்லது கீழே இறங்கி பள்ளத்தில் இறங்கியிருக்கா அப்படின்னே நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. அந்த மாதிரி அந்த 160 கிலோமீட்டரை வந்து 11 ஹவர்ஸ் நீங்கள் ட்ராவல் பண்ணணும். 11 ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணீங்கன்னா அங்கே போய் சேரலாம். அங்கே வந்து பேஸ் கேம்பு வந்து ஜாஸ்மைன் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அங்கே போய் அங்கே சேர்ந்துட்டு அங்கிருந்து மறுபடியும் 3 ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணி அங்கே இருந்து ஒரு 3 கிலோமீட்டர் ஒன்றா நடந்து போகணும் அல்லது குதிரையில் போகணும். நீங்கள் போயிட்டு அதே அன்று திரும்பி வர முடியாது. என்ன காரணம்னா 5 மணிக்கு மேலே வண்டி ஓட்ட மாட்டாங்க. இவ்வளவு சிரமப்பட்டு நாம் இப்போ போகிறோம். திருமங்கை ஆழ்வார் பெரியாழ்வார்லாம் எப்படி போயிருப்பாங்க அங்கே யோசிச்சு பாருங்க. அங்கே போய் பாசுரங்கள் பாடியிருக்காங்களே, இது எல்லாம் எதற்காக அப்படின்னா இந்த தேசம் பூரா ஒரே யூனிட் அப்படின்னு புரிய வைக்கிறதுக்காக இது மாதிரி செஞ்சுருக்காங்க. இப்போ நீங்கள் தமிழ்நாடு எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டில் நிறைய திவ்ய தேசங்கள் இருக்குது. ஸ்ரீரங்கம், திருச்சி சுற்றிய ஆறு திவ்ய தேசங்கள் இருக்குது. இப்படி ஆறு திவ்ய தேசங்கள் திருச்சி சுற்றியே இருக்குது. அந்த ஒவ்வொரு ஸ்தலத்துக்கும் ஒரு வரலாறு இருக்குது. நாம் ஆக்சுவலாக இந்திய நாட்டினுடைய சரித்திரத்தை எழுதணும் அப்படின்னா இந்த கோவில்களுடைய வரலாறு எழுதணும்னு வச்சுக்கோங்க, அந்த சரித்திரம் தெரிஞ்சிடும். என்ன காரணம்னா அந்த கோயிலெல்லாம் 2000 வருடங்கள் 3000 வருடங்கள் பழமையானது. அப்படி பழமையான அந்த கோயில்களில் வந்து அந்த கோயிலை யார் கட்டுனது, எவ்வளவு ஏரியாவில் அந்த கோயில் கட்டப்பட்டிருக்கு, அந்த கோயிலில் நித்திய பூஜைக்கு என்ன ஏற்பாடு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கல்வெட்டு இருக்குது. உதாரணத்துக்கு திருச்சிக்கு பக்கத்தில் திருவெள்ளரை அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. அது ஒன் ஆஃப் the திவ்ய தேசம்ஸ். அந்த திருவெள்ளரை கோயில் இருக்குங்கள, அந்த கோயிலை கட்டுனது யாரு அப்படின்னு அந்த கோயில் வரலாறு சொல்லுது. அந்த கோயிலை கட்டுனது சிபி சக்கரவர்த்தி. சிபி சக்கரவர்த்தியுடைய காலம் என்ன? லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி. புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு, 64 சதுர்யுகங்களுக்கு முன்னாடி சிபி சக்கரவர்த்தி நாட்டை ஆண்டார் அப்படின்னு. 64 சதுர்யுகம்னா எவ்வளோ ஆண்டுகள் தெரியுமா? ஒரு சதுர்யுகம்ங்கிறது 43,20,000 வருஷம். நீங்கள் கால்குலேட் பண்ணுங்க, 64 சதுர்யுகம் எப்படி இருக்கும்ட்டு. அந்த கோயில் வந்து அப்போ கட்டப்பட்டது. இது நான் சொல்லலை, அந்த ஸ்தல வரலாறை சொல்லுது. அது மட்டும் இல்லை, மாண்டூக மகரிஷி எல்லாம் அங்கே தவம் பண்ணியிருக்கிறாரு. அந்த கோயிலை நீங்கள் சுற்றி வர்றதுக்கே அரை மணி நேரம் ஆகும். அந்த கோயிலில் இன்னொரு என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னால், ஆங்கிலேயர்கள் சொல்கிறாங்க இந்தியர்களுக்கு ஹிஸ்டாரிக்கல் சென்ஸ் கிடையாது, அவங்களுக்கு சயின்ஸ் தெரியாது அப்படின்ட்டு. நீங்கள் அந்த திருவெள்ளரை கோயிலுக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கே உள்ள கற்ப கிரகத்துக்கு போகிறதுக்கு எல்லா கோயில்லையும் ஒரு வழி இருக்கும். ஆனால் இந்த திருவெள்ளரை கோயிலில் ரெண்டு வழி இருக்கும். ஏன் ரெண்டு வழி அப்படின்னு பார்த்தா, ஒரு வழிக்கு பேர் உத்தராயண பாதை, இன்னொரு வழிக்கு பேர் தட்சிணாயன பாதை. நல்லா யோசிச்சு பாருங்க, லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி உத்தராயணம் தட்சிணாயனங்கிறது என்ன? சூரியனுடைய மூமெண்ட் பூமியினுடைய மூமெண்ட்டை கால்குலேட் பண்ணி பேசப்படுது. உத்தராயணம்ங்கிறது எந்தெந்த மாசத்துல வரும், தட்சிணாயனம்ங்கிறது எந்தெந்த மாசத்துல வரும் அப்படின்னு கால்குலேட் பண்ணி சூரியன் பூமியினுடைய மூமெண்ட்டை வச்சு அந்த காலகட்டங்களில் உத்தராயண வாசல் திறந்திருக்கும். அப்புறம் சூரியன் தெற்கு நோக்கி வர்றது, அது தட்சிணாயனம்னு பேர். அந்த காலகட்டத்தில் தட்சிணாயன வாசல் திறந்திருக்கும். எவ்வளவு விஞ்ஞானபூர்வமான உண்மைகள் இதில் இருக்குது. நான் இப்படி எல்லா கோயிலையும் சொன்னேன்னு வச்சுக்கோங்க, வருஷக்கணக்கில் ஆயிரும். நான் உதாரணத்துக்காக திருவெள்ளரை சொன்னேன். இப்படி எல்லா கோயிலில் போனீங்கனாலும் அந்த கோயிலுடைய வரலாறு இருக்கும், அந்த கோயிலை யார் கட்டுனாங்கன்னு இருக்கு, அந்த கோயில் எவ்வளவு ஏரியாவில் இருக்குன்னு இருக்கு, அந்த கோயிலுடைய விஞ்ஞானபூர்வமான உண்மைகள், இந்த மாதிரி உண்மைகள் எல்லாமே புதைந்து கிடக்கும். இது வந்து துவைதின்னு சொன்ன வைஷ்ணவர்கள். அதே போல காஞ்சிபுரத்தை சுற்றி 7-8 திவ்ய தேசங்கள் இருக்கு. காஞ்சிபுரம் போனீங்கன்னா சுற்றி 7-8 திவ்ய தேசங்கள் இருக்கு. கேரளா போனீங்கன்னா அங்கே வந்து அனந்த பத்மநாபசாமி கோயிலிருந்து அங்கே ஒரு 4-5 திவ்ய தேசங்கள் இருக்கு. இப்படி நாடு பூராவும் பார்த்தீங்கன்னா இந்த 106 ஸ்தலங்கள் இருக்கு. ஒரு வைஷ்ணவன் அப்படின்னா என்னன்னா, அந்த வைஷ்ணவன் வந்து இந்த ஸ்தலங்களுக்கெல்லாம் டிராவல் பண்ணியிருக்கணும். நீங்கள் யோசிச்சு பாருங்க, வாழ்க்கையில இந்த 106 ஸ்தலங்களுக்கு 1000 1500 ஆண்டுகளுக்கு முன்னாடி போறதுன்னா எத்தனை ஆண்டு காலம் ஆகும், எப்படி அவங்க போயிருப்பாங்க?
யோசிச்சு பாருங்க, எப்படி அவங்க போயிருப்பாங்க? இப்போ மாதிரி ஃப்ளைட் இருக்கா, அல்லது வந்து டிரான்ஸ்போர்ட் இந்த மாதிரி இப்போ இருக்கிற மாதிரி டிரான்ஸ்போர்ட் இருக்கா? அப்போ எதுவுமே இல்லாத காலங்களில் அவங்க எப்படி போயிருப்பாங்க? இதை வந்து நான் உங்ககிட்ட சொல்லியே ஆகணும். ஒரு உதாரணம் சொல்லி இந்த செஷனை முடிச்சுக்கிறேன். தமிழ்நாட்டு ஆழ்வார்களில் ஃபேமஸ் ஆனவர் ராமானுஜாச்சாரியா. ராமானுஜாச்சாரியா கால்நடையாக நடந்து எங்கே போனார்? காஷ்மீர் போனார். எதுக்காக காஷ்மீர் போனார் அப்படின்னா, வேதாந்த சூத்திரத்திற்கு வியாக்கியானம் அங்கே காஷ்மீரில் ஒரு கோயில் இருக்குது, அதை எடுத்துட்டு வரக்காக, அதை படிப்பதற்காக he travelled up to Kashmir. எப்படி போனார்? தன்னுடைய பிரதம சிஷ்யன் கூரத்தாழ்வான், கூரத்தாழ்வான்கிற பிரதம சிஷ்யரை கூட்டிட்டு இவர் வந்து he travelled up to Kashmir. Kashmir போய் அந்த சரஸ்வதி தேவியுடைய கோயிலில் அது இருக்குது, அதை போய் கேட்குறாரு அந்த வேதாந்த சூத்திரம். அதற்கு அங்கே இருந்த பண்டிட்டெல்லாம் சொல்கிறாங்க, அதை கொடுக்க முடியாது, அதை கொடுக்கணும்னா அதுக்கு ஒரு தகுதி வேணும், தகுதி இருந்தால் தான் நாங்கள் கையில் எடுத்து கொடுப்போம் அப்படிங்கிறார். அப்புறம் Ramanujacharya met the king of Kashmir and pleaded with him to allow him to see the Vedanta Sutra. அப்போ அந்த கிங் கேட்டபோது அந்த பண்டிட்டெல்லாம் என்ன சொன்னாங்க, வேதாந்த சூத்திரத்தை பார்க்கணும் அப்படின்னா அந்த யார் பார்க்கறதுக்கு விரும்புகிறாங்களோ அவங்க ஒரு கவிதை எழுதி கொடுக்கணும். அந்த கவிதை எழுதி கொடுத்து அந்த கவிதையை என்ன பண்ணுவோம்னா, இரவில் கோயிலை பூட்டும் போது சரஸ்வதி தேவியுடைய பாதத்தில் வைப்போம். சரஸ்வதி தேவியோட பாதத்தில் வைத்துட்டு கோயில் நடையை சாத்திடுவோம். அடுத்த நாள் காலையில் அந்த கோயிலை திறந்து பார்த்தா அந்த கவிதை வந்து சரஸ்வதி தேவியுடைய கையில் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அவங்களுக்கு வேதாந்த சூத்திரத்தை பார்க்கக்கூடிய தகுதி இருப்பதாக அர்த்தம். அதற்கப்புறம் தான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ராஜா கேட்குறார் ராமானுஜாச்சாரியாரை, இந்த இந்த இது இந்த இதுக்கு ஒத்துக்கொள்கிறீர்களான்னு. ஓ, தாராளம் ஒத்துக்கிறேன், நான் கவிதை எழுதுகிறேன் அப்படிங்கிறார். அதே மாதிரி கவிதை எழுதி அந்த இரவில் இந்த பண்டிட்டெல்லாம் இவர் எங்கேயோ சவுத் இந்தியாவிலிருந்து வந்திருக்கிறாரு, இவருக்கு எங்கே வந்து பாண்டித்யம் இருக்க போகுது, இதெல்லாம் வேதாந்த சூத்திரத்தை இவரெல்லாம் பார்க்க முடியாதுன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அவர் கவிதை எழுதி அன்று இரவு சரஸ்வதி தேவியினுடைய பாதத்தில் அந்த கவிதையை வைத்துவிட்டு நடையை பூட்டி விடுகிறார்கள். காலையில் ராஜாவும் அங்கே வந்திருக்கிறார் ஆர்வத்தில் என்ன நடக்குதுன்னு பார்க்கறக்காக. எல்லா கோவிலை சேர்ந்த பண்டிட்டுகளும் அங்கே குழுமி இருக்காங்க. ராமானுஜாச்சாரியார் அங்கே இருக்காங்க. அங்கே அந்த கதவை திறந்து பார்த்தால் சரஸ்வதி தேவியினுடைய கையில் அந்த கவிதை இல்லை. உடனே சொல்கிறாங்க அந்த பண்டிட்டுகள்லாம், சொன்ன இல்லைங்களா உங்களுக்கு அந்த தகுதி இல்லைன்னு, நீங்கள் உங்கள் தகுதியை இம்ப்ரூவ் பண்ணிட்டு வாங்க, அதற்கப்புறம் நீங்கள் அந்த கவிதையை பார்க்கலாம், அந்த வேதாந்த சூத்திரத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ராமானுஜாச்சாரியார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பாருங்க, கவிதை எங்கே இருக்குன்னு பாருங்க அப்படின்னு சொல்கிறார்.
தேவியினுடைய கையிலே கவிதை இல்லை. கவிதை எங்கிருந்து தெரியுமா? தேவியினுடைய தலையிலே இருந்தது. அந்த கவிதையை மெச்சி தேவி கையிலே வைத்துக் கொள்வதற்கு பதிலாக அந்த கவிதையை எடுத்து தன் தலைமேல் வைத்துக் கொண்டார். ராஜாக்கு ஒரே ஆச்சரியம். சாஷ்டாங்கமாக ராமானுஜாச்சாரியார் காலில் விழுந்து வணங்குகிறார். உடனே அந்த பண்டிட்டுகளெல்லாம் அழைச்சு இந்த வேதாந்த சூத்திரத்தை அவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்றார். இப்படி அந்த வரலாறு போகுது. இதுல அந்த கவிதையை, அந்த வேதாந்த சூத்திரத்தை பெற்றுக்கொண்டு திரும்ப வரும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னா, சில கொள்ளையர்கள் வந்து அதையும் சேர்த்து கொள்ளையடிச்சிட்டு போயிடுறாங்க. ராமானுஜாச்சாரியாருக்கு ஒரே வருத்தம். ராமானுஜாச்சாரியுடைய சிஷ்யர் எப்படி இருக்கிறான்னு பாருங்க. கொள்ளை அடிச்சுட்டு போனோடனே ராமானுஜாச்சாரியார் வருத்தமா ஒரு மரத்திற்கு கீழே அமர்ந்திருக்கிறார். கூரத்தாழ்வான் சென்று கேட்கிறான், ஏன் அமர்ந்திருக்கீங்க இப்படி வருத்தமான? உடனே இந்த மாதிரி சொல்றாரு, அதை பற்றி கவலையே படாதீங்க, எங்கிட்ட அந்த வேதாந்த சூத்திரம் இருக்குது அப்படின்னு சொல்றாரு. எப்ப நீ எப்படி எடுத்துக்கிட்டு வந்தா, நீ என்ன ஓலைச்சுவடியில மறுபடியும் காப்பி பண்ணிட்டியா அப்படின்னார். அதுக்கு கூரத்தாழ்வான் சொல்றாரு, ஓலை சுவடியில காப்பி எடுக்கவில்லை, அடியேன் உங்களுடைய பாதங்களை சரணாகதி அடைந்த பின்னால எனக்கு சில விசேஷ தகுதிகள்லாம் எனக்கு கிடைச்சிருக்குது. அப்ப கூட பாருங்க, தன்னுடைய தகுதின்னு கூரத்தாழ்வான் சொல்லலை, உங்களுடைய பாதங்களை சரணாகதி அடைந்த பின்னால எனக்கு சில விசேஷ தகுதிகள் கிடைச்சிருக்குது. என்ன தகுதின்னா, எந்த புத்தகத்தை நான் ஒரு முறை புரட்டினாலும் அதில் இருக்கிற விஷயங்கள் எல்லாமே என்னுடைய மைண்டில் ரெக்கார்ட் ஆயிரும். ராமானுஜாச்சாரியாருக்கு ஒரே ஆச்சரியம். எங்கே சொல் பார்க்கலாம் அப்படின்னா, வேதாந்த சூத்திரம் அப்படியே இன்டோட்டோ தெளிவாக எல்லாத்தையும் உச்சாரணம் பண்றார். இப்படி இந்த வரலாறு போகுது. இது எதுக்கு சொல்ல வந்தேன் அப்படின்னா, பாருங்க, அந்த காலத்துல எந்த ஃபெசிலிட்டியும் இல்லாத இருக்கிற காலகட்டத்திலேயே இவங்க வந்து பாரதம் பூரா கால்நடையாவே டிராவல் பண்ணியிருக்காங்க. இப்போ இதுல இன்னொரு விஷயத்தை கவனிக்கணும். இவங்க யாராவது பாரத எல்லையே கிராஸ் பண்ணாங்களான்னா இல்லை. ஏன் இல்லை அப்படின்னா, பாரதம் அப்படிங்கிறது புண்ணிய பூமி. பாரதத்தில் பிறவி எடுக்கணும் அப்படின்னா பல கோடி பிறவிகள் தவம் செஞ்சிருக்கணும். தவம் செஞ்சாதான் பாரத தேசத்துல அந்த பிறவி எடுப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும். இப்படி உயர்ந்த தேசத்திலே பிறவி எடுத்த பின்னால இந்த தேசத்தை விட்டு வெளியே செல்வதற்கு அவர்கள் யோசிக்கவே இல்லை. நீங்க எல்லாத்தையுமே பார்த்துருங்க, எல்லா ஸ்பிரிச்சுவல் சைடு இருக்கக்கூடிய எல்லா சயின்ஸும் பார்த்தீங்கன்னா யாருமே பாரத தேசத்திற்கு, அந்த ஏன்சியன்ட் இந்தியாவோட பாரத தேசத்திற்கு வெளியில் செல்லலை. இது வந்து விஷ்ணு பக்தர்களை பொறுத்த வரைக்கும் நேமா. இனி இதோட முடிச்சிருவோம். அடுத்த செஷன் வரும் பொழுது ஸ்பிரிச்சுவல் சைடில் மற்ற டிவிஷனில் இருக்கிறவங்களுக்கும் இந்த பாரத தேசத்தினுடைய ஸ்பிரிச்சுவாலிட்டி அல்லது பாரத தேசத்தின் மேலே அவங்களுக்கு இருந்த patriotism இதை பற்றி அடுத்த செஷனில் மீண்டும் பார்க்க இருக்கிறோம்.